எது வாழ்க்கையின் அறம்? அறம் என்பது தர்மம் அல்ல, அது சேரிட்டி அல்ல, அது எத்திக்ஸ். நம்முடைய வாழ்க்கையினுடைய வாழ்வியல் முறை அறம் சார்ந்தது. அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நாம். அறம் என்பது என்ன? எவ்வளவு கோபமாக இருந்தால் எந்த ஒரு வன்முறையான சொல்லையோ செயலிலோ நாம் ஈடுபடாமல் இருப்பது என்பது நம் அறம். நான் பல நேரங்கள்ல பார்க்கிறேங்க, கோபத்தினுடைய உச்சத்துல அப்படி சொல்ல பேசுறாங்க. கோபமாக இருக்கின்ற பொழுது மௌனமாக இருக்கக்கூடியவர்கள் தான் நல்ல தலைவர்கள். நல்ல தலைவர் என்பதற்கு எனக்கு தமிழ் தருகின்ற மிகப்பெரிய விளக்கம் என்ன தெரியுமா? நல்ல தலைவன் என்பவன் யார் தெரியுமா? மற்றவர்களை விட சிறப்பாக இருப்பவன் இல்லை நல்ல தலைவன். தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் நல்ல தலைவன். தன்னை விட சிறப்பாக மக்களை உருவாக்குகின்ற அந்த தலைவரை நாம் தேடி போக வேண்டும். தன்னை முன்னிறுத்திக் கொள்ளுதல். சில பேர் இருக்கிறாங்க, என்னை பத்தி நான் பேசிட்டேன், இனிமேல் நீங்க என்னை பத்தி பேசுங்க. இருக்க இயலாதுங்க அவங்களுக்கு முன்னால, அவ்வளவு வெறுப்பா இருக்கும். சுயம் சுயம் சுயம். அப்படி இல்லாமல் சுயத்தை கழற்றி வைத்துவிட்டு, எனக்கு தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். பர்வீன், என்னை சந்திக்கிறதுக்கு ஒரு 4-5 பேர் வந்தாங்க. அவங்க வந்து கேஸ் ஸ்டடி பண்ணாங்க, சைக்காலஜி ஸ்டூடெண்ட்ஸ். கேஸ் ஸ்டடி பண்ணிட்டு எனக்கு கடைசியா ரிப்போர்ட் எழுதி வச்சாங்க. என்ன ரிப்போர்ட் ஐயா? தென்கச்சி சுவாமிநாதனை யாராலும் வெல்ல முடியாது. நான் இப்படி பார்த்தேன், ஏன்யா இப்படி நல்லா தானே வந்தோம், ஏன்? உண்மைதான் பர்வீன், என்னை யாராலையும் ஜெயிக்க முடியாதான் அவன் சொல்றான். சரி இரு இரு இரு, நான் அகங்காரமா பேசுறேன்னு நினைக்காத. ஏன் அப்படி சொன்னான் தெரியுமா? கீழே அவன் அந்த நோட்டம் போட்டிருக்கான், அந்த பேப்பரை நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்பொழுதும் தோற்க தயாராக இருப்பவனை யாராலும் ஜெயிக்க முடியும். என்னங்க இது? இந்த நெகிழ்வு தன்மை, இந்த அன்பு கொண்ட மனைவியின் மீது, கொண்ட கணவனின் மீது, பெற்ற பிள்ளையின் மீது, வந்து சேர்ந்த நண்பர்கள் கூட்டத்தின் மீது, நம் இனத்தின் மீது பேரன்பு கொண்டு வாழ்வது அறம். இந்த பேரன்பு கொண்டு வாழ்கின்ற அறம் நம்மில் எத்தனை பேருடைய வாழ்வில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்று சொல்லுகிறேன், இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் என்பது பெயர் சொல் அல்ல. God is not noun, it's a verb.
அது வினைச்சொல். கடவுள் என்பது நிகழ்கிறது, அன்பு என்பது நிகழ்கிறது, அறம் என்பது நிகழ்கிறது. நிகழ்ந்தால்தான் அதற்கு அறம் என்று பெயர், நிகழ்ந்தால்தான் அதற்கு கடவுள் என்று பெயர், நிகழ்ந்தால்தான் அதற்கு அறம் என்று பெயர். அந்த அறத்தோடு சில விஷயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, நம்ம பார்வைக்கு தெரிகிறது இல்லை. நான் சமீபத்துல இந்த கணவன் மனைவி உறவு இருக்கு இல்லையா, இப்ப ரொம்ப அது நீர்த்து போய்கிட்டே இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு தமிழ் சமூகத்தின் மேல் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்? என்ன காரணம்? என்ன காரணம்? கிராட்டிடியூட் இல்லைங்க நமக்கு. கணவன் மீது மனைவிக்கோ மனைவியின் மீது கணவனுக்கோ நன்றி உணர்வு இல்லை. நான் சின்ன வயசுல ஒரு ஹதீஸ் என்னுடைய தாயார் என்னிடத்தில் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் அவர்கள் நடந்து கொண்டே போனாராம். போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. அவர் போனது ஒரு மண்ணறை, இடுகாடு. போயிட்டு திரும்பி வந்துட்டு அழுகுறார், கண்ணீர் வடிக்கிறார். என்னன்னு கேட்டா, மண்ணறை வேதனைகளை நான் பார்த்தேன் அப்படின்னாங்களாம். என் தாய் எனக்கு சொன்னதுங்க, ஒரு குழந்தைக்கு தாய் சொல்லுகின்ற நல் சொல். நீங்க நினைக்காதீங்க, நீங்க எது சொன்னாலும் அந்த குழந்தை கேட்காதுன்னு. கேட்கும், ரெசிப்ரிகேட் பண்ணாது. அதனால அது கேட்காது முடிவு பண்ணாதீங்க, அது கேட்கும். சொல்லிட்டே இருங்க. என் தாய் எனக்கு சொல்லிக்கொண்டே இருந்தாள், நான் என் பிள்ளைக்கு சொல்லிக்கொண்டே இருக்கேன். அது கேட்காதுங்க, ஒரு வாட்டி சொன்னா விட்டுறேன். என் தாய் விடல, சொல்லிக்கிட்டே இருந்தா. சொன்னா ஏன் அழுதாராம்? இரண்டு வேதனைகளை பார்த்தேன். இதை விட குழந்தைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தந்துட முடியுமா ஒரு பெண் குழந்தைக்கு? என் அண்ணனும் இருக்கிறான் பக்கத்துல, அவனுக்கும் ஒரு வாய்ப்பு. ரெண்டு பேருக்கும் சொன்னா எங்க அம்மா சொன்ன வார்த்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் அழுதுகிட்டே இருந்தா. நான் அது எங்கேயுமே வாசிக்கலைங்க. ஆனா அம்மா ரசூலுல்லாஹ் மேல போட்டு சொன்னாங்களா இல்ல எனக்கு தான் அந்த ஹதீஸ் இன்னும் கிடைக்கலையான்னு தெரியல. ஆனா அது உண்மையாதான் இருக்கும், அது எனக்கு தான் கிடைக்காம இருக்கும். எங்க அம்மா சொன்னது பொய்யா இருக்காதுன்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த அம்மா சொல்லுது, என்னத்துக்காக அவர் அழுதாருன்னா, ஆண்கள் நரக நெருப்பில் இருப்பதை பார்த்தார். அவர்கள் செய்த பிழை என்ன என்றால், சொல்றார் பாருங்க, சிறுநீர் தன்னுடைய சிறுநீர் தன் காலில் படுவதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவில்லை. தூய்மையை இப்படி சொல்லிட்டாங்க அம்மா. சிறுநீர் கழிக்கின்ற பொழுது குழந்தைகள் அதை காலிலே படாமல் இருக்க வேண்டும் என்று நான் சொல் அந்த தமிழகத்திலே அந்த சூழலிலே வாழக்கூடிய அந்த குழந்தைக்கு சொல். அடுத்தது, பெண்கள் நிறைய பேர் மண்ணறையில் வேதனை அனுபவித்தார்களாம். என்ன என்றால், தான் கொண்ட கணவன் மீது நன்றி இல்லாமல் இருந்தார்கள். அப்படி என்ன நன்றி இல்லாமல் இருந்தார்கள்னா, ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், உன்னால நான் என்ன சுகத்தை கண்டேன்.
எங்க அம்மா சொன்ன டைலாக். இந்த சொல்லுக்கு நரக வேதனை என்று என் தாய் என்னிடத்தில் சொல்கிறார். உன்னால் எனக்கு என்ன சுகம் கிடைத்தது என்று ஒரு பெண் பேசுவது நன்றி இல்லாத ஒரு பேச்சு. எவ்வளவு முறை சொல்றேன். எங்க அப்பாவும் தான் என்ன எத்தனையோ இடத்த பார்த்தாரு. எப்போ 40 வருஷம் அப்புறமா கல்யாணம் ஆயிட்டு அங்கெல்லாம் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு இந்த மாதிரி நான் சீரழிஞ்சிருப்பேனா? நன்றி அறிவு உணர்தல் ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டும். அதே உணர்வு ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு நன்றி உணர்வு எல்லா ஆண்களுக்கும் அபவ் 60 வந்துருதுங்க. அது எங்க இருந்தா ஒளிஞ்சிட்டு இருக்கோ வந்து சேர்ந்துருது. அது ஒரு 30 வயசுல வந்தா என்ன, ஒரு 35 வயசுல வந்தா என்ன, வேற வழியே இல்லாத போது வந்து நிக்குமா? அவதாங்க என்ன பாத்துக்கிட்டா, அவதாங்க என் பிள்ளைகளை வளர்த்தா, அவ இல்லைன்னா நான் இல்லைங்க. போய அந்த வினாடியில் நீ அதை சொன்னாயா? நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற பொழுது சொன்னாயா? ஏங்க, ஒரு பொண்ணு என்ன நாங்க விடுறா? தன் அடையாளம், தன் உணவு, எங்க தூக்கம், உடை. தமிழ் சமூகத்தில் குல தெய்வத்தை கூட மாத்திக்கிறாங்க. அந்த பெண்ணின் மீது ஒரு கிராட்டிடியூட் இருக்குதா? ஒரு ஆணின் மீது ஒரு பெண்ணுக்கு கிராட்டிடியூட் இருக்குதா? இந்த கிராட்டிடியூட் இல்லாததுனால்தான், இந்த நன்றி அறிதல் இல்லாததுனால்தான் நான் சொல்லுகிறேன், இந்த நன்றி அறிதல் வர வேண்டும் என்றால் இரண்டு பேரும் சேர்ந்து இலக்கியம் சார்ந்த சூழலில் இருங்கள். இலக்கியத்தை வாசிங்க. நான் ஒரு இலக்கியத்தை சொல்றேன், நீங்க கார் ஓட்டிட்டு போகும்போதே கனவு கண்டுகிட்டே போங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில கிடைச்சிருந்தா நாம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு. அவள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாள். முதலில் நீங்கள் அதை நம்ப வேண்டும். அவ்வளவுதான். பல நேரங்களில் இதை நாம நம்புறதில்லை, அப்படி ஓடிடும். நான் ஒரு காட்சியை சொல்றேன். நான் தமிழ்ல அது உண்மையோ பொய்யோங்க, பொண்ணு அப்படிதாங்க. இன்னைக்கு எழுதிட்டு போங்க நீங்க, பொண்ணு அப்படிதான். தாலின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காக 1000 தொப்புள் கொடி அப்படி அறுத்து போட்டுருவான். அதுலதான் நிப்பா. அந்த நிக்கிற அந்த உள் ஆத்மா இருக்குல்ல, அந்த ஆத்மாவை எந்த ஒரு ஆண் கண்டுகொள்கிறானோ இரண்டு பேருடைய வாழ்க்கையும் அவ்வளவு இனிமையாகவும் அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்வதில்லை. எல்லாம் கால் சறுக்கி விழுந்ததுக்கு அப்புறமா, இடுப்பு ஒழிஞ்சதுக்கு அப்புறமா, பிபி ஹை ஆனதுக்கு அப்புறமா, சுகர் கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறமா, கிட்னி போனதுக்கு அப்புறமா, மூச்சு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா, வயிற்று குடல் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா, கை கால்லாம் முடங்கி போனதுக்கு அப்புறமா, எழுந்திரிச்சு போய் தண்ணி குடிக்க முடியாதுங்கிறதுக்கு அப்புறமா வருது.
முதல்லயே வந்துடணும். நான் ஒரு காட்சியை சொல்றேன், ஒரு சின்ன மாற்றம் நிகழணும் இல்லையா, அதனால சொல்றேன். ஒரு போர்க்களம். இந்த போர்க்களத்துக்கு கூட பொண்டாட்டிய கூட்டிட்டு போனவங்க உண்டா நம்ம ஊர்ல? உங்களுக்கு தெரியுமா, தாஜ்மஹால் கட்டின ஷாஜஹான் மும்தாஸ கூட்டிட்டு போவாராம். ராமனுடைய தகப்பன் தசரதன் அவர் கைகையை கூட்டிட்டு போவாராம். இந்த ஆளும் அப்படி ஒரு ஆளு. கலிங்கத்து பரணியில ஜெயங்கொண்டார் எழுதுறாரு. போறாங்க, களம் ஆடுறான். கணவன் களம் ஆடுறத பாக்குறான், தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கான். அவன் களமாடுறான், பயங்கரமா களமாடிட்டு இருக்கும் போது அவன் யாரையோ ஒரு வீரனை வெட்டி சாய்க்கின்ற அந்த நேரத்துல ஒரு வேல் வந்து அவன் மேல பாஞ்சிருது. டோட்டலா உள்ள இருந்து வெளியில வந்துருச்சு வேல். அவன் அப்படியே சாயிறாங்க. சாயும் பொழுது என்ன பண்றாளா, நீங்க எல்லாரும் கேமரா ஆன் பண்ணுங்க. நமக்குள்ள ஒரு கேமரா இருக்கு, ரொம்ப நாளா சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, சார்ஜே பண்ணப்படாம இருக்கு. ஏன்னா எவனோ ஒருத்தன் காட்டுற காட்சியை தானே பார்த்துட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கற்பனை காட்சிகளை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. வாசிக்கிற பழக்கம் இல்லை, கேட்கிற பழக்கம் போயிடுச்சு. யூடியூப்ல கூட பாக்குறது என்ன போட்டிருக்காங்க, எப்படி பேசுறாங்க, இப்படிதான் காதுல போட்டு அப்படி கேட்கிற அந்த பழக்கம் இல்லை. கேட்டு பாருங்க, உரை சித்திரம், சித்திரத்துல வாங்க. அவன் சாயிரான், இவன் ஓடி போய் தன் உடம்ப அப்படி சறுக்கி போய் அவனை தாங்கிட்டானான். தாங்கிட்டு செத்துட்டான், அவனுக்கு முன்னால செத்துட்டான். இவ்வளவுதாங்க காட்சி. ஜெயங்கொண்டார் எழுதுறாரு, தன் கணவன் உடலை மண் மகள் தழுவுவாள் முன் தன் உடலால் தாங்குவாளை காண்மின் காண்மின். மண்ணுனா கூட ஒரு பொண்ணு தானே, தன் புருஷனை ஒரு பொண்ணு தன் கண் முன்னால தழுவ முடியாதான். அதனால தன் உடலால் தாங்குவாளை காண்மின் காண்மின். விண்ணாட்டு மகளிர் தன் கொழுநன் உயிரை புணரா முன்னம் ஆவி ஒக்க விடுவாளை காண்மின் காண்மின். செத்துட்டாங்கன்னா வீர மரணம் அடைஞ்சாங்கன்னா அங்கதான் தேவதைகள் வந்து அவங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவன் வீர மரணம் அடைகிறான். ஏதேனும் ஒரு தேவதை வந்து தன்னுடைய கணவனுடைய உயிரோடு சேர்ந்துடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய ஆவியை தன் கணவனுக்கு முன்னால விட்டுட்டு அங்க போய் நின்னுட்டாராம். இப்படி எழுதுறாங்க ஜெயங்கொண்டான். அவ வேற யாரும் இல்ல, உங்க லெப்ட் சைட்லயோ இல்ல ரைட் சைட்லயோ நீங்க தாலி கட்டிக்கிட்டு உக்காந்துருக்கான். அடையாளம் காண வேண்டும். நான் குவைத்துன்னு நினைக்கிறேன், மனசுல தோணுச்சு அதை சொன்னேன். நான் பார்த்த காட்சி, இது சொல்லணும்னு தோணுது, அதனால சொல்றேன்.
இந்த சமயம் இவ்வளவு அற்புதமானது தெரியுமா? எங்க இஸ்லாத்துல ரசூலல்லா வந்தபோது தன் மலையிலிருந்து திரும்பும் போது உடம்பெல்லாம் நடுங்கிட்டு இருந்த அந்த அம்மாவை, அந்த ஐயா உடம்பு நடுங்கிட்டு வர, என்னை கடவுள் தேர்ந்தெடுத்து விட்டான் ரசூலல்லாவாகன்னு சொல்றாருங்க. இந்த ஹதீஜாங்க, அவரை விட மூத்தவர், அவங்க மனைவி என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? நான் நம்புகிறேன், முஸ்லிம்களினுடைய 5 கடமைகளில் முதல் கடமை ஈமான், நம்பிக்கை. அப்படி என்றால் இஸ்லாத்தை முதல் முதலில் ஏற்றவள் ஒரு பெண்தான். அவள் நம்பினாள், ஒரு கணவனுடைய மனைவியாக நம்பிய. நான் ஒண்ணு சொல்றேங்க, உங்க மனைவிமார்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கணவனை நீங்கள் நம்புகிறீர்கள் என்று மட்டும் அவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தி விடுங்கள். உங்களை துன்புறுத்துவதில் இருந்து அவர் உங்களை விடுவிப்பார். தட்டுறதெல்லாம் ஆம்பளைங்க கை, அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள நம்ம நம்புறது இல்லை அப்படி இருக்கிறாங்க. இன்னில இருந்து அந்த முடிவை கொஞ்சம். இந்த கல்கத்தா காளி பத்தி நான் பேசின பேச்ச கேட்டிருக்கீங்களா? நான் கல்கத்தா போயிருந்தேன். அப்ப வந்து இந்த விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் மேல எனக்கு கொஞ்சம் ஆர்வம் உண்டு. அவர் வணங்கிய காளியை போய் நான் பார்க்கணும்னு நினைச்சேன். என்னதான் இருக்குது அதுல, போய் பார்க்கலான்ட்டு வணங்க போகவில்லை, பார்த்து மரியாதையாக பார்க்க போயிட்டே இருக்கிறேன். திடீர்னு என் மனசுல ஒரு எண்ணம், இவ்வளவு கோபமா இருக்கிற பெண் கிட்ட எப்படி யாரும் வேண்டுதல் நிகழ்த்த முடியும்? அவ கிடக்குறாங்க, கண்ணெல்லாம் அப்படி திறந்துக்கிட்டு நாக்க வெளியில போட்டுக்கிட்டு அப்படி இருக்கிறா. நம்ம வீட்டுல அந்த மாதிரி அம்மா இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை பேசுவோமா? இல்ல பேச மாட்டோங்க. சாப்பாடு என்ன கேட்டுருங்களா பாப்போம். விஷம் வச்சிருக்கிறேன்ப்பா. நீங்க என்ன சொல்லணும்? சாப்பிட்டு படுத்துருப்போம், நான் வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லணும். வேற வாய்ப்பு இல்லை. அவ்வளவு கோபமா இருக்கிற பெண்ணுங்க என்னங்க இவ்வளவு என்ன கான்செப்ட் இதுன்னு தெரியல. Kali concept, I like Kali. என்ன கான்செப்ட்? ஏன் தெரியுமா காளி பிடிக்கும்? எப்பவுமே கோவமா இருக்கும். ஏதோ ஒண்ணு அலர்ஜி ஆனா ஹேன்னு கீழே இறங்காம கோபம் அப்படி ஏறி நிக்கிற பொம்பளைங்களே எனக்கு பிடிக்கும். அது ஏறி நிக்கிது கோவமா. அப்புறமா அதனுடைய ரகசியத்தை சொன்னாங்க, அது காலில் யாரையோ போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கு. கோபத்துலதான் மிதிக்குதா அப்படின்னு கேட்டா, ஆமாமா கோபத்துலதான் மிதிச்சுதான். ஆனா அந்த ஜெஸ்டர் இருக்குல்ல, அது கோபமான ஜெஸ்டர் இல்லையா, கோபம் தனிஞ்ச ஜெஸ்டராங்க காளிங்கிறது. யாரையோ போட்டு மிதிச்சதுனால கோபம் போயிருக்கு அந்த அம்மாக்கு. இதுதான் பாயிண்ட். ஒரு அம்மாவுடைய கோபம் போகணும்னா என்ன பாயிண்ட் அப்படின்னா, நான் போய் கேட்டேன் அவர்கிட்ட, இவ்வளவு கோபமா இருக்கிறவங்கிட்ட எப்படிங்க வேண்டுதல் நடத்த முடியும்னு. அவர் சொன்னார், இது கோபம் இல்லைங்க, கோபம் தணிஞ்ச இடங்கன்னு. சரின்னு போய் என்ன தணிஞ்ச இடம்னு சொன்னா, அந்த அம்மா ரொம்ப கோபம் வந்துருச்சான் ஒரு நாள் அந்த காளிக்கு. ஏன்னா கணவன் கிட்டது எந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, யாருனாலும் அப்பா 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 தான் பேசுறாங்க. இன்விடேஷன் வைக்க வரவங்க கூட மிஸ்டர் அப்படின்னு தான் வைக்கிறாங்களே தவிர மிஸ்ஸஸ் அப்படின்னு வைக்கிறது இல்ல. என்னது இது, இந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது என்ன அப்படின்ட்டு அந்த அம்மா ரொம்ப கோவப்பட்டுட்டே இருக்கும் பொழுது, இந்த அம்மா பெண்கள் வந்து தன் அங்கீகாரத்தை தேடுகின்ற பொழுது ஆண்கள் என்ன செய்வார்கள்? தியானத்தில் போய்விடுவார்கள். அவரும் தியானத்துல போயிட்டார். இந்த அம்மா கிடந்து கத்தி இருக்குது, அவர் தியானம் கலையவே இல்லை. எழுந்திரிச்சு நான் போயிருவேன்னு சொல்லியிருக்குது. அப்பவுமே அந்த அம்மா தியானம் கலையில போய் ஆடுது, அவர் தியானம் கலையவே இல்லை. ஆடி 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 களைச்சு போச்சு அந்த அம்மா. ஏதோ செத்துரும் போல இருக்குது, உலகமே அழிஞ்சிரும் போல இருக்குன்னு உடனே யாரோ வந்து சொன்னாங்களா, ஐயோ உங்க மிஸ்ஸஸ் இப்படி ஆடிட்டு இருக்குங்க, கொஞ்சம் போய் பாருங்கன்னு சிவபெருமான். சிவபெருமான் நேரா போனாராம். என்ன வேணும் உனக்கு, என்ன வேணும் உனக்கு? அங்கீகாரம் தானே வேணும், இங்க பாரு கேளு. ஆடி இந்தா என்னையே உன் காலடிக்கு தரேன் அப்படின்ட்டு நேரா வந்து சிவபெருமான் காலில் விழுந்துட்டாராம். காலில் விழுந்த சிவபெருமானை ஏறி மிதிச்சிருக்கு அந்த அம்மா. நீங்க போய் காளி கோயில்ல பாருங்க, காளி மிதிச்சிட்டு இருக்கிறது சிவபெருமானத்தான். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய தத்துவம் என்ன தெரியுமா? நம் வீட்டிலும் பார்வதிகள் கோபமாக ஆடிக்கொண்டிருந்தால் அவர்களை சாந்தப்படுத்துவதற்கு சிவபெருமான்கள் தன்னை முழுமையாக அவர்களுடைய காலடியில் ஒப்புவிக்க வேண்டும் என்கின்ற இவ்வளவுதாங்க. யார் அன்பில் தோற்கிறார்களோ அவர்கள் தானே ஜெயிக்கிறார்கள். அன்பில் தோற்கின்றவர்கள் தானே ஜெயிக்க முடியும். அன்பில் எப்படிங்க ஜெயிக்கிறது? நீங்க வேணும்னா ப்ரொஃபஷனலா ஜெயிச்சுட்டு போங்க, ஆனால் அன்பிலே தோற்பவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி உங்கள் அத்துணை பேரையும் வாழ்த்தி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.